சூப்பராக மணக்க மணக்க நம்ம உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை chutney ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை உளுத்தம்பருப்பு chutney செய்யறதுக்கு யாருக்கு தாங்க தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கிறீங்களா, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்களா, ஈவன் கேன்டீன் வச்சுருக்கிறீங்களா, இல்லை ரோட்டு கடை வச்சுருக்கீங்களா, ப்ளீஸ் கண்டிப்பாக இந்த chutney செஞ்சு பாருங்கள். இதுக்காகவே எல்லாரும் வருவாங்க. வா, இட்லி அப்படியே பந்து மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி சிம்பிளாக chutney செஞ்சு கொடுங்க, எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ என் பேர் சொல்லுவீங்கல்ல? சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, cook with Sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் 1 kg ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உளுந்து வேர்க்கடலை chutney. ரொம்ப சுவையா எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்து வேர்க்கடலை chutney செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. இப்போ தேவையானதெல்லாம் வதக்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். நான் அதுக்கு 2 கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்குங்க. இப்போ இதிலே போட்டுக்கலாம். இப்போ நான் செய்ய போகிற chutney குறைஞ்சது 5 பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கு தகுந்த அளவு தான் போடுறேன். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. இப்போ நான் செய்ய போகிற இந்த சட்னியை நீங்கள் நல்லா திக்காக செஞ்சு சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தண்ணியாட்டம் வச்சு இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். ஈவன் கட்டியாக இருந்தால் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். எப்பயும் உளுந்து chutney செஞ்சால் உளுந்து மட்டும் போடுவோம். அதே மாதிரி வேர்க்கடலை chutney செஞ்சால் வேர்க்கடலை மட்டும் போடுவோம். பட் நான் செய்கிற மாதிரி உளுந்தும் வேர்க்கடலையும் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்க, செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. வேர்க்கடலை வாசனையும் வருது. இந்த அளவுக்கு செவந்தா போதும். இப்போ இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இது ஆறட்டும், ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது உளுந்து வறுத்துக்கலாங்க. 2 கைப்பிடி அளவு உளுந்தும் போட்டுக்கலாம். உளுந்து நான் போட்ட அளவு பார்த்தீங்கன்னா 50 கிராம் இருக்குங்க. இப்போ இதுவும் வந்து செவக்க வறுத்துக்கணும். அடுப்பை நாள் கம்மியாக தான் இருக்கணும். இப்போ இது வறுக்கும் போதே சும்மா ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். அது எதுக்குன்னா அப்போ தான் இந்த உளுந்து நல்ல கலர் கிடைக்கும். வறுக்கும் போதும் நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. எல்லாம் நல்லா ஒன்று போல் செவக்கிற மாதிரி வறுத்துக்கணும். நான் தோல் எடுத்து உளுந்து போட்டிருக்கேங்க. ஈவன் நீங்கள் தோலோட உளுந்துலேயும் செய்யலாம். நல்லா செவந்துக்குச்சு, வாசனையும் வருது. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம்.
இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இதே கடாயிலே மீதி தேவையானதையும் வதக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு நாள் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு மிளகாய் போட்டுக்கலாங்க. 5 மிளகாய் வத்தல் போட்டுக்கலாம். 2 காஷ்மீர் மிளகாயும் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. வெங்காயத்தோடு போட்டு வதக்கும் போது சில டைம் பார்த்தீங்கன்னா இது தீஞ்சிடும். காஷ்மீர் மிளகாய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க. ஜஸ்ட் ஒரு கலருக்காக தான். இந்த அளவுக்கு செவந்தா போதும். இப்போ இது பிளேட்லேயே எடுத்து வச்சிடலாம், ஆறட்டுங்க. இதுலேயே 5 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது சின்னதாக ஒரு துண்டு புளியும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்திலே சேர்த்து புளியை வதக்கணுங்க. இப்படி வதக்கும் போதும் இந்த புளிப்புத்தன்மை வெங்காயத்தில் படுறதுனால அப்படியே வெங்காயம் லைட்டாக பிங்க் கலராக மாறிடும். வெங்காயமும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுடலாம். நான் எங்கெல்லாம் காரம் போட்டனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நான் இப்போ தண்ணியாட்டம் பண்ண போகிறேன், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி. ஸோ அப்போ கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். வெங்காயம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது பழமாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. தக்காளியும் தோல் கழண்டு வருதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இதுவும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது ஆறட்டுங்க, அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, உளுந்து, மிளகாய் இதை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிடலாம். இதிலே ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாங்க. கல் உப்பு போடணும் எப்பயுமே chutney க்கு, அதுதான் ருசியாக இருக்கும். ஸோ உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு சிட்டிகை சீரகம் போட்டுக்கலாம். இது வறுக்காத பச்சை சீரகங்க. இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அடுத்து வதக்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இப்போயே அந்த உளுந்து வேர்க்கடலை வாசனை தெரியுது. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. chutney யோட திக்னஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இப்படி ஒன்றும் பதியமாக இருக்கணும், அப்படியே நர நரன்னு இருக்கணும். அதோடைய சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் நைஸாக வேணாலும் அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த chutney யை அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். பட் இதுக்கு ஒரு சிம்பிள் தாளிப்பு கொடுத்தோமா ரொம்பவே இன்னும் சுவையாக இருக்கும். வாங்க இதுக்கு எப்படி இப்போ தாளிப்பு கொடுக்கறதுங்கிறதும் பார்க்கலாம். நம்ம chutney க்கு வதக்குனா அதே கடாயிலே இப்போ தாளிச்சிக்கலாங்க. ஏற்கனவே அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். நான் இந்த ரெசிபி ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதிலே செய்யணும்னு கிடையாது, நீங்கள் எப்பயும் எந்த எண்ணெயில் செய்கிறீங்களோ அதுலேயும் செய்யலாம். இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியுதுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். அடுத்தது மிளகா வத்தல் போட்டுக்கலாம். ஜஸ்ட் நான் ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறேன். இதிலேருந்து அவ்வளோ காரம் இறங்காது, ஏன்னா முழுசாக தான் போடுறேன். ஒரே ஒரு கிளறு கிளறுனா போதும். அடுத்தது ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் கிளறி கொடுத்துக்கலாம். chutney க்கு இந்த மாதிரி வெங்காயம் தாளித்து கொட்டும் போதும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. chutney னா ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடறோம் அப்படின்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
எப்பயும் செய்கிற chutney தானே. பட் இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஸ்பெஷலாக இருக்குங்க. இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கினா போதும். வெங்காயம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. அடுத்தது கட்டி பெருங்காயம் சுடு தண்ணியில் ஊற வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலே ஊற்றிடலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். chutney உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். இதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கிறேங்க. ஏற்கனவே chutney யில் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க தாளிக்கும் போது. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரே ஒரு கிளறு கிளறி கொடுத்துடலாம், போதும். இப்போ அரைச்ச chutney இதிலே ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க ஊற்றணும். இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. இனிமேல் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணக்கூடாது. இதை சூடு பண்ணால் கட்டி ஆகிடும். இந்த மாதிரி தாளித்து தண்ணி அதில் ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம chutney அதில் மிக்ஸ் பண்ணும் போதும் ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ சாஃப்டான இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வரத்துக்கு எப்படி மாவு அரைக்கணுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். 4 கிளாஸ் இட்லி அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து, 2 டீஸ்பூன் வெந்தயம். இட்லி நல்லா வெள்ளையாக இருக்கணும்னா 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். இல்லை தோசை சுடும்போது நல்லா கலராக இருக்கணும்னு நினச்சா 2 டீஸ்பூன் வெந்தயம் போடணும். இப்போ நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் இட்லி அப்படி பஞ்சு போல் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ இட்லி பிளேட்டும் உள்ளே வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க இட்லி பிளேட் வைக்கணும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை 14 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாங்க. இட்லி 14 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, இட்லி அப்படியே பந்து மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். பஞ்சு மாதிரி இட்லி. இப்போ நம்ம chutney இதிலே ஊற்றி சாப்பிட்றலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. வேர்க்கடலை உளுத்தம்பருப்பு chutney செய்யறதுக்கு யாருக்கு தாங்க தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. நாள் முழுக்க இந்த இட்லியும் chutney யும் கொடுத்தாலே போதும்னு இருக்கும். ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் இதில் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் அவ்வளோ முக்கியம். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வரையிலும் நீங்கள் செய்யாத சுவையாக இருக்கும். நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கிறீங்களா, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்களா, ஈவன் கேன்டீன் வச்சுருக்கிறீங்களா, இல்லை ரோட்டு கடை வச்சுருக்கீங்களா, ப்ளீஸ் கண்டிப்பாக இந்த chutney செஞ்சு பாருங்கள். இதுக்காகவே எல்லாரும் வருவாங்க. இந்த chutney யில் நல்லா இட்லி போட்டு புரட்டி புரட்டி எடுத்து அப்படியே இந்த மிளகாயில் இருக்கிற அந்த சாறை இதுலேயே ஊற்றிட்டு சாப்பிட சொல்லி தரணுமா என்ன? சாப்பிட்டு பார்த்துருவோமா? நீங்களும் இதே மாதிரியே செய்வீங்களா? இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
Oh my God. வெங்காயம் கடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்குதா? சும்மா அப்படி இருக்கு, வேற லெவல்னு சொல்லுவேன். அது நானாக சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லணும். கண்டிப்பாக சொல்லுவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கு நான் வீடியோவிலேயே அங்கங்கே டிப்ஸ் கொடுத்துருக்கேன். புளி வந்து ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்காது. தக்காளியும் அதிகமாக போடக்கூடாது, ஒரே ஒரு தக்காளி. அதே மாதிரி காரம் நான் போட்ட அளவு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு தேங்காயே தேவை கிடையாது. வீடியோவில் நான் எப்படி வதக்கி அரைச்சனோ அதே மாதிரி செய்யுங்க, அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட இந்த மாதிரி சிம்பிளாக chutney செஞ்சு கொடுங்க, எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ என் பேர் சொல்லுவீங்கல்ல? இந்த சாஃப்டாக இருக்கிற இட்லியில் ஓ my God, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களா சும்மா ஒரு இட்லியோட கறி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். வெஜிடேரியனுக்கு அதுக்கு ஈக்குவலாக அதுக்கும் மேலே இந்த chutney இருக்குன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எப்பயுமே சொல்றது தாங்க, இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இன்னும் நீங்க என்ன ஃபாலோ பண்ணாம இருக்கிறீங்களா, ப்ளீஸ் உடனே போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.